ஆம், மற்றுமொரு செயலட்டை புலமை புலரி சுற்றாடல்சார் செயற்பாடுகள் அலகு பதிமூன்று நிலமும் வானும் பகுதியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆம், அன்புக்குரிய பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த பன்னிரெண்டு அதாவது பன்னிரெண்டு தொடக்கம் அந்த பதினாறு வரையிலான செயலட்டைகள் சற்று மாற்றங்களுடன் வெளிவந்திருக்கின்றன. அந்த அடிப்படையிலே அனைத்து வினாக்களும் மூன்று தெரிவு வினாக்களை கொண்டதாக அமைந்திருக்கின்றன. எனவே அந்த வகையிலே இந்த பெற்றோ பெற்றோர்கள் இந்த விடயங்களை கருத்திலே கொண்டு இது தொடர்பான மேலதிக விளக்கங்களையும் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வதுடன், அதே போன்று இதனோடு இணைத்து பல்வேறு பாடங்களும், அதாவது ஏற்கனவே நாங்கள் ஏற்கனவே வெளியிடப்பட்ட கல்வி அமைச்சு மற்றும் ஏனைய ஆசிரியர்களால் வெளியிடப்பட்ட நிலமும் வானும் தொடர்பான பல்வேறு காணொளிகளும் இத்துடன் இணைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றையும் முழுமையாக பார்த்து பயனடைந்து தரம் நான்குக்கு மட்டுமல்ல தரம் ஐந்து வரைக்குமான பல்வேறு விடயங்கள் அதில் உள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அவை தொடர்பான விடயங்களை மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு சென்றடைய வழிப்படுத்துமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன். சரியான விடயங்கள் கோடுக. மனித செயற்பாடுகள் காரணமாக ஏற்படும் நிகழ்வு அல்லாதது என்கின்ற வினா வினவப்பட்டிருக்கிறது. மனித செயற்பாடுகள் காரணமாக ஏற்படும் நிகழ்வு அல்லாதது இடிமின்னல் தாக்கம். பின்வருவனவற்றில் மண் சரிவு அபாயமுள்ள மாவட்டம் பதுளை என்பது சரியான விடை. எமது சூழலில் உள்ள பாதுகாப்பான இடம் வழிகாட்டிடம். காற்றின் திசையை அறிய பயன்படும் கருவி காற்று திசை காட்டி. இலங்கையில் உள்ள மாகாணங்கள், இலங்கையில் உள்ள மாவட்டங்கள் அடுத்த வினாவாக வினவப்பட்டிருக்கிறது. இலங்கையில் உள்ள மாவட்டங்கள் இலங்கையில் உள்ள மாவட்டங்கள் இருபத்தி ஐந்து. இலங்கையின் இயற்கை துறைமுகம் அமைந்துள்ள இடம் திருகோணமலை. சர்வதேச விமான நிலையம் கட்டுநாயக்க. உலகில் அதிக சனத்தொகை கொண்ட நாடு சீனா. இலங்கை அதிக வாகன நெரிசல் கொண்ட நகரம் கொழும்பு. ஒரு மாகாணத்துக்கு பொறுப்பான நிர்வாக அதிகாரி ஆளுநர். தேசப்படத்தில் நீர்நிலைகளை குறிக்கும் நிறம் நீலம். தேசப்படங்களில் சிவப்பு நிறம் குறிப்பது பெருந்தெருக்கள். அதிகளவு மாவட்டங்களை கொண்ட மாகாணம் இலங்கையில் அதிகளவு மாவட்டங்களை கொண்ட மாகாணம் வடக்கு மாகாணம். வவுனியா மாவட்டம் அமைந்துள்ள மாகாணம் இங்கே தவறுதலாக விடை இடப்பட்டிருக்கிறது. இந்த விடை தவறானது. இங்கே வடக்கு என்று எழுதப்பட வேண்டும். எனவே அப்போ வட மாகாணம் என்பது சரியான விடை. வடக்கு, அது வடக்கு என்று அந்த விடையினை மாற்றிக்கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் மாற்றிவிட வேண்டும். மாணவர்கள் ஏற்கனவே மாற்றி இருக்கிறார்கள். எனவே அது தவறுதலாக விடைகள் இடப்பட்டிருக்கின்றன. சனத்தொகை குறைந்த மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டம். யாழ்ப்பாணம் அமைந்துள்ள மாகாணம் வடக்கு மாகாணம், வட மாகாணம். அனுராதபுரம் அமைந்துள்ள மாகாணம் வடமத்தி. சனத்தொகை கூடிய மாகாணம் மேல் மாகாணம். இலங்கை தேசப்படத்தில் சரணாலயங்களை குறிக்கும் நிறம் பச்சை. குமண பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் குமண அமைந்துள்ள இடம் அம்பாறை. இலங்கையும் இந்தியாவையும் பிரிப்பது பாக்கு நீரிணை. இலங்கையும் இந்தியாவும் பிரிக்கும் நீரிணை பாக்கு நீரிணை. ஆம், அடுத்து திஸ்ஸவாவி குளத்தை கட்டுவித்த மன்னன் தேவநம்பிய திஸ்ஸ மன்னன். அதே போன்று பின்வருவற்றில் இயற்கை அனர்த்தங்கள் அல்லாதது, இயற்கை அனர்த்தம் அல்லாதது வீதி விபத்து. நிலப்பரப்பில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் இயற்கை காரணி பூகம்பம். நீர் தேங்கி நிற்காத தரை, நீர் தேங்கி நிற்காத தரை மணற்பாங்கான தரை. பரல் கொண்ட தரையில் பாதணியின்றி நடக்கும்போது பாதங்களில் வலி உணரப்படுதல். வழுக்கும் தன்மை கொண்ட தரை அமைப்பு தரையோடு பதித்த தரையமைப்பு. மணல் தரை பற்றிய மிகச்சரியான கூற்று. அதிக தேங்கும் நீர் விரைவாக வற்றிவிடும். அதேபோன்று அடுத்த பக்கத்துக்கு செல்வோம். இயற்கையாக அமைந்தது, இயற்கையாக அமைந்தது கடற்கரை. அதிக நீரை தேக்கி வைக்கக்கூடிய மண் களிமண். தாவர வளர்ச்சிக்கு மிகவும் உகந்த மண் இருவாட்டி மண். மண்ணிலுள்ள உயிர் அங்கி அல்லாதது, உயிர் அங்கி அல்லாதது. அதிகளவான உக்கல்களை கொண்டுள்ள மண்ணின் நிறம் கருமை நிறமாக இருக்கும். சேற்று நிலப்பகுதிகளை மண்ணிட்டு நிரப்புவதால் வெள்ள பாதிப்பு ஏற்படும். வறட்சியின் போது வெடிப்புகள் தோன்றுவது களிமண் தரையில். நீருள்ள ஊடுகாட்டும் பாத்திரம் ஒன்றில் மண்ணை இட்டு கலக்கிய பின் அடியில் படிவது பரல்கள். காய்ந்த மண்கட்டி ஒன்றை நீரினுள் இடும்போது வலிக்குமிழிகள் தோன்றும். மிக தூய நீர் என கருதக்கூடியது மழை நீர். நன்கு சூரிய ஒளி கிடைக்கின்ற நாளொன்றில் சூழலில் காண முடியாதது. உப்பு உற்பத்திக்கு தேவையற்றது. உப்பு வயல் காணப்படாத ஒரு இடம். ஊசித்துளை கமராவில் பொருளொன்றின் பிம்பம் தெரிவது தலைகீழாக சிறிதாக தெரியும். பொருளொன்றை காண்பதற்கு அவசியமானவை தெரியும் ஒளி, விழி. ஊசித்துளை கமரா ஒன்றில் திரையாக அமைந்திருப்பது டிசுத்தாள், வெள்ளை நிறத்தாள். சூரிய ஒளியின் பயன் அல்லாத ஒன்று குளிர்ச்சி. இயற்கையான ஒளியை தருவது இயற்கையான இயற்கையான ஒளியை தருவது மதி. இயற்கையான ஒளியை தருவது மதி. இயற்கை அனர்த்தம் அல்லாதது மின்சாரம் தாக்குதல். இயற்கை அனர்த்தம் அல்லாதது. எமது நாட்டில் மண் சரிவு அபாயம் நிலவாத இடம் ஒன்று திருகோணமலை. அடைமழை காரணமாக ஏற்பட முடியாத ஒன்று அதிக விளைச்சல். சுனாமி அனர்த்தம் ஏற்பட சாத்தியம் அற்ற ஒரு பிரதேசம் பொலனறுவை. கரையோர மாவட்டங்கள் திருகோணமலை, அம்பாறையில் இடம்பெறும் சாத்தியம் அதிகம். காற்றின் மூலம் இயங்காத இசைக்கருவி தம்புரா. வானத்திலிருந்து விடும் ஒரு துளி நீரையும் வீணாக்காது பயன்படுத்த வேண்டும் என்று கூறிய மன்னன் பராக்கிரமபாகு. எமது நாட்டில் அதிகளவான குளங்கள் காணப்படும் மாவட்டம் பொலனறுவை. அடுத்தது காற்றினால் இயங்கும் இசைக்கருவி கொம்பு. எதிர்கால தேவைக்காக மழை நீரை தேக்கி வைக்கப்படும் அமைப்பு குளம். அனர்த்தம் தொடர்பான எச்சரிக்கையை அவசரமாக தெரிவிக்க பொருத்தம் அற்ற ஒரு ஊடகம். கடலில் ஏற்படும் நிலநடுக்கத்தினால் ஏற்படும் அனர்த்தம் சுனாமி. இலங்கையில் சுனாமி அலைகள் தாக்கிய காலப்பகுதி இரண்டாயிரத்தி நான்கு. அண்மையில் அதனுடைய ஞாபகார்த்த தினம் அனுஷ்டிக்கப்பட்டது இரண்டாயிரத்தி நான்கு பன்னிரெண்டாம் மாதம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி. காலநிலை தொடர்பான தகவல்களை வெளியிடும் நிறுவனம் வானிலை அவதான நிலையம். நிலநடுக்கம் ஏற்பட போவதை அறிந்தால் பாதுகாப்பாக நாங்கள் விரைந்து செல்ல வேண்டிய ஒரு இடம் திறந்த வெளியான இடம். வெள்ளப்பெருக்கின் பின்பு எதிர்பார்க்கப்படும் தொற்று நோய்களில் ஒன்று கொலரா, வாந்தி பேதி எனப்படும் கொலரா நோய். எனவே இவ்வாறு மாணவர்களுக்கு அந்த தகவல்களை, அந்த விடைகளை விளங் விளங்கப்படுத்தி வழங்கவும், அதே போன்று பயிற்சிகளை வழங்குங்கள். மேலும் இது தொடர்பான காணொளிகளையும் கண்டு மாணவர்களுக்கு பயன்மிக்கதாக ஆக்குங்கள். நன்றி.